எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varmas பேசுறேன்.
முகநூல், ட்விட்டர் என்னென்னமோ இப்போ நிறைய வந்திருக்கு. அக்கப்போரா ஒருத்தரை பற்றி எழுதுறது, கேவலமாக எழுதுறது, கேவலத்துலேயும் மிக கேவலமாக எழுதுறது. இப்போ ராமசாமின்றவன் உயிரோடு இருக்கிறான், அவன் செத்து போட்டான் மாலை அஞ்சு மணிக்குன்ட்டு ஃபேஸ்புக்கில் போட்டால் எப்படி இருக்கும்? முகநூலில் என்ன கழு துண்டு போட்டு இருக்கணும் இரு இருக்கணும், முகத்தை மூ மூக்கில் தலையணை வச்சு அழுத்தணும் அப்படின்னு ஒரு பதிவு. இந்த பதிவு போட்ட அந்த பையனுக்கு இளைஞர் சங்கத்தில் ஒரு பதவி.
நேற்று தைலாபுரத்தில் மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து ஒரு பேட்டி கொடுத்திருந்தாரு. அந்த பேட்டியின் போது ஜி கே எம் தமிழ்குமரனுக்கு வந்து மாநில இளைஞரணி தலைவர் பதவியை வந்து கொடுத்திருந்தாரு தைலாபுர பாமக சார்பாக. அதையெல்லாம் தாண்டி சில விஷயங்களை வந்து கோட் பண்ணி பேசியிருந்தாரு. மிக முக்கியமாக வந்து சமூக வலைதளங்கள்ல பலர் வந்து பலவிதமான விஷயங்களை பேசுறாங்க. குறிப்பா என்ன ரொம்ப ரொம்ப வந்து அவதூறா வந்து பேசுறாங்க. அதையெல்லாம் தாண்டி வந்து என்னை கொல்லணும், என்னை சாகடிக்கணும், என்னை தலைக்காணி வச்சு வந்து அழுத்தி ஆஹ் ஆயுசை வந்து முடிக்கணும் அப்படின்னு ஏகப்பட்ட கருத்துக்களும் ஏகப்பட்ட விஷயங்களும் வந்து ஃபேஸ்புக் மற்றும் ட்விட்டர் சைடு வந்து எழுதப்படுது. இப்படி எழுதப்பட்ட ஒருவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அன்புமணி தரப்புல இருந்து பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கு, மாநில பொறுப்பு. ஸோ இதெல்லாம் எப்படி பார்க்கறது? மனசுக்குள்ள இருக்கிற ஒரு வருத்தம், நான் சொல்லணும் அப்படின்னு நினைச்சா சொல்றேன், இதை தாண்டி நிறைய விஷயங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. உண்மையாக இப்படி எல்லாம் வந்து சொல்லப்பட்டதா, உண்மையாக இப்படி எல்லாம் நடந்ததா அப்படின்ற விஷயத்தை பத்தி தான் நாம இந்த காணொலிக்குள்ள ஒட்டுமொத்த வன்னியகுல சத்திரிய மக்களுக்கும் நாம இந்த காணொலியில பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கோம். உண்மையாகவே வந்து அவருடைய அந்த பேச்சை பார்க்கப்படும் பொழுது இப்படியாப்பட்ட வார்த்தைகள், இப்படியாப்பட்ட செயல்கள் எல்லாம் உண்மையாகவே சமூக வலைதளங்கள்ல ஐயா அவர்களுக்கு எதிராக வந்து பார்த்தீங்கன்னா எழுதப்பட்டதா நடத்தப்பட்டதா அப்படின்னு கேட்டா ஆமான்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா இந்த சம்பவத்துல வந்து பெரும்பகுதியா இருக்கிற வன்னியர்கள் வந்து ஒரு மிகப்பெரிய வந்து பார்த்தீங்கன்னா வருத்தத்துக்கு போயிட்டாங்க. அந்த வருத்தத்துடைய வெளிப்பாடாக வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு முன்னாடி இருக்கிறவங்க யாரு என்ன அப்படின்ற இடத்துக்கே வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்கள் யோசிக்கல, புரியுதுங்களா? அது வந்து அண்ணன் தம்பியா இருந்தாலும் சரி, இப்ப அங்காளி பங்காளியா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, நமக்கு வந்து ஒரு விஷயம் தவறுன்னு பட்டுருச்சு அப்படின்னா எதிர்த்தரப்புல இருக்கவங்க எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் சரி, நாம் அதை யோசிக்கவே மாட்டார்கள் வன்னியர்களை பொறுத்த வரைக்கும். அப்படியாப்பட்ட ஒரு சூழல் இருந்துதான் ஐயா அவர்களையும் வந்து பார்த்தீங்கன்னா இப்படியாப்பட்ட விஷயங்களை எழுதுனாங்க. ஏன்னா ஐயா அவர்களுடைய தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கப்படுகின்ற அந்த பேட்டிகள், அந்த பேட்டிகள்ல வந்து தொடர்ச்சியாக அன்புமணி அவர்களையும் சௌமியா அன்புமணி அவர்களையும் வந்து எவ்வளவு தூரம் வந்து அவர் பேசினது, இப்படி ஏகப்பட்ட விஷயங்களை பார்த்துட்டு இருக்கிற மக்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா சிலர் வந்து அதிகப்படியாக வந்து எமோஷன் ஆக தான் செய்வாங்க, புரியுதுங்களா?
அப்படி எமோஷன் ஆகினவங்க தான் சிலர் வந்து இது போன்ற வார்த்தைகளை எழுதியிருக்காங்க. அதுல எனக்கு விருப்பம் கிடையாது. உண்மையாகவே அப்படி எழுதினவங்க வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய தப்பு தான். அப்படியாப்பட்ட விஷயங்களை எழுதியிருக்க கூடாது. அதையெல்லாம் தாண்டி அன்புமணி ஏன் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதவி கொடுத்தாங்க அப்படின்றது தான் இங்க மிகப்பெரிய கேள்வியா மாறி இருக்கு. ஒரு பெற்ற தகப்பனை இப்படி எழுதுறவங்களை எப்படி வந்து பார்த்தீங்கன்னா பொறுப்பு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பலருடைய கருத்தும், அதே போல ஐயா அவர்களுடைய கேள்வியும் இப்படிதான் அமையுது. அதே சமயத்துல இப்போ தைலாபுரத்துல இருக்கிறவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா எந்த இடத்துலையுமே அன்புமணி அவர்களையும் சௌமியா அன்புமணி அவர்களையும் எந்த ஒரு வார்த்தையுமே பேசலையா அப்படின்னு கேட்டா அவர்களும் பேசியிருக்காங்க, அவர்களும் கிண்டல் அடிச்சிருக்காங்க, அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா இல்லாத பொல்லாத கதைகளை எல்லாம் சமூக வலைதளங்கள் எழுதி எழுதிட்டு தான் இருக்கிறாங்க, பேசிட்டு தான் இருக்கிறாங்க, சொல்லிட்டு தான் இருக்கிறாங்க. அவர்களுக்கு எப்படி வந்து பார்த்தீங்கன்னா ஐயா அவர்கள் வந்து நீங்க வந்து பொறுப்பு கொடுக்குறீங்க? பெற்ற பிள்ளை வந்து பார்த்தீங்கன்னா என்னை வந்து ஒருத்தன் கொல்லணும், சாவடிக்கணும், ஆஹ் தலகாணி வச்சு வந்து பார்த்தீங்கன்னா அழுத்தணும் அப்படின்னு சொல்றவனுக்கு வந்து பொறுப்பு கொடுத்துட்டான் அப்படின்னு வந்து சொல்லி வருத்தப்படுற ஐயா அவர்கள் அதே போல வந்து பார்த்தீங்கன்னா அன்புமணி அவர்களை எவ்வளவு தூரம் வந்து பார்த்தீங்கன்னா கிரிட்டிசைஸ் பண்றவங்க, சௌமியா அன்புமணியை வந்து பார்த்தீங்கன்னா கிரிட்டிசைஸ் பண்றவங்களை எல்லாரையும் எப்படி நீங்க வந்து பார்த்தீங்கன்னா அரவணைச்சு வந்து பொறுப்பு கொடுக்குறீங்க? தப்பு நம்ம பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இல்லை அப்படின்னா, அந்த பக்கம் தப்பு இருக்கு அப்படின்னா நம்ம பக்கம் எந்த இடத்துலயுமே வந்து பார்த்தீங்கன்னா தப்பு இல்லை அப்படின்னு வந்து நீங்க சொல்லணும் இல்ல. உங்க பக்கமும் வந்து பார்த்தீங்கன்னா தப்பு இருக்குல்ல, புரியுதுங்களா? என் பக்கம் எல்லாமே சரிதான், அன்புமணி தரப்புல மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா தப்பு அப்படின்றது எந்த விதத்துல நியாயம்? புரியுதுங்களா? உங்களை நம்பி சமூக வலைதளங்கள்ல பதிவு எழுதுறவங்க, உங்களை நம்பி வந்து பார்த்தீங்கன்னா அன்புமணி அவர்களை கிரிட்டிசைஸ் பண்றவங்க, சௌமியா அன்புமணியை கிரிட்டிசைஸ் பண்றவங்க, ஆஹ் பனையூர் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட வார்த்தைகள்ல வந்து பார்த்தீங்கன்னா சொல்றவங்க, சின்ன பண்ணையார் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அன்புமணி அவர்களை பேசுறவங்க, நீங்களே வந்து பார்த்தீங்கன்னா அதற்கு விதை போட்டிருக்கீங்க. எப்படி யோகியனுக்கு பிறந்த அயோக்கியன், முப்பத்தஞ்சு வயசுல நான் மந்திரி ஆக்கிட்டேன் அப்படின்னு ஏகப்பட்ட விஷயங்களை, என் காலை பிடிச்சிக்கிட்டு அழுந்தா, இதை பண்ணா அதை பண்ணா அப்படின்னு ஏகப்பட்ட விஷயங்களை நீங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா இது போன்ற பேச்சுகளுக்கு விதை போட்டிருக்கீங்க. ஸோ அந்த விதையை பார்க்குற பலர் வந்து பார்த்தீங்கன்னா உங்க மேல வந்து பார்த்தீங்கன்னா கோவப்பட்டு உங்கள் மீதான வந்து பார்த்தீங்கன்னா விமர்சனங்களை வைக்க தான் செய்வாங்க, வைக்கிறாங்க, வச்சுட்டு தான் இருக்கிறாங்க. ரெண்டு விஷயமே தப்பு தான். விமல்வர்மனை பொறுத்த வரைக்கும் ரெண்டு விஷயமே தப்பு தான். என்னை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, இந்த பொற இந்த பக்கம் வந்து தப்பு இருக்கு அப்படின்னு வந்து சொல்லப்படும் பொழுது அந்த பக்கம் இருக்கிற தப்பையும் வந்து நாம பார்க்கணும், பேசணும். இந்த பிரச்சனையுடைய ஆரம்பத்துல வந்து நம்ம பல காணொலிகளை பதிவு பண்ணியிருக்கோம். அந்த காணொலிகளை நேரடியாகவே சொல்லியிருக்கிறோம். ஐயா அவர்களுடைய தரப்புல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா சரியான ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நிக்கிறாங்க, கண்டிப்பாக நம்ம வந்து ஐயா தரப்புக்கு நிக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சரியானது கூட அப்படின்னு கூட நான் சொல்லியிருக்கேன். ஆனா மெல்ல மெல்லமாக வந்து பார்த்தீங்கன்னா அவர் எப்பொழுது வந்து தொடர்ச்சியாக வந்து வியாழக்கிழமை பேட்டி கொடுக்குறேன், வியாழக்கிழமை பேட்டி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அன்புமணி அவர்களையும் சௌமியா அன்புமணி அவர்களையும் எவ்வளவு தூரம் கிரிட்டிசைஸ் பண்ண முடியுமோ தன்னுடைய தேவைக்காக, தன்னுடைய தலைவர் பதவிக்காக பெற்ற மகனை கூட வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட வந்து பார்த்தீங்கன்னா யோசிக்காம அப்படியாப்பட்ட அவதூறுகள் யாருமே வந்து பார்த்தீங்கன்னா செய்யக்கூடாத அவதூறுகளை நீங்க செய்யும் பொழுது தானாகவே வந்து பார்த்தீங்கன்னா மக்களும் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் மீது வந்து பார்த்தீங்கன்னா அவதூறுகளை வைக்கிறாங்க.
இங்க வன்னியர்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா சில த தவறுகள் வந்து பார்த்தீங்கன்னா ஐயா அவர்கள் மேல வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட இந்த மாதங்கள்ல வைக்கிறாங்க. அந்த தவறுகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட வந்து என்ன பதில் இருக்கு? அது இல்லைன்னு வந்து பார்த்தீங்கன்னா நிரூபிக்கிற ஆதாரம் எங்க ஏதாவது உங்ககிட்ட இருக்கா? கிடையாது. ஐம்பது வருடங்கள் கழித்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹோட்டல்ல ஒருவரோட வந்து பார்த்தீங்கன்னா மாலையோட நின்னீங்க. ஏன் நின்னீங்க அப்படின்னு கேட்டா அது என்னுடைய தனிப்பட்ட விருப்பம், நான் அப்படிதான் நிப்பேன் அப்படின்னு உங்களுடைய தரப்புல இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்த வந்து நேர்முகத்தன்மையா வந்து பார்த்தீங்கன்னா பேசுறாங்க. அது சரிதான் அப்படின்னு பேசுறாங்க. இந்த விஷயத்தை பார்க்கிற பல வன்னியர்களுக்கு அது தப்பு அப்படின்னு தெரியுது. இது தப்புன்னு வந்து பார்த்தீங்கன்னா பல வன்னியர்கள் சொல்றாங்க. அப்படி சொல்லும் போது வந்து பார்த்தீங்கன்னா ஓஹோ நீங்க எல்லாம் பனையூர் டீமா, பனையூர் டீமா இருக்கிறதுனாலதான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க இப்படி சொல்றீங்களா அப்படின்னு நீங்க தானே வந்து பார்த்தீங்கன்னா கிரிட்டிசைஸ் பண்றீங்க. சாதாரண வன்னியர்களுக்கு நீங்க செஞ்ச காரியம் தவறுன்னு வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் பட்சத்துல உங்களுக்கு தவறு அப்படின்னு சொல்லப்படும் பொழுது நீங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மன்னர் மனநிலையில நான் அப்படிதான் பண்ணுவேன், யார் வந்து பார்த்தீங்கன்னா என்னை கேட்பான், என் இஷ்டம், நான் யாரு வேணாலும் நிற்பேன், என்ன வேணாலும் பண்ணுவேன், எதா வேணாலும் செய்வேன், யாரை வேணாலும் வந்து பார்த்தீங்கன்னா நியமிப்பேன் அப்படின்னு ஏகப்பட்ட வந்து பார்த்தீங்கன்னா முடிவுகளை தன்னிச்சையாக வந்து நீங்க தானே எடுக்கிறீங்க. ஸோ அந்த முடிவுகள்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த சமூகமும் எப்படி நிற்கும்? நிற்காது இல்லை. அப்படித்தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விமர்சனமும் இருக்கு. உண்மையாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஐயா அவர்கள் வந்து நூறு வயது வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா வாழட்டும், புரியுதுங்களா? இருக்கட்டும், அதுல எந்த பிரச்சனையும் கிடையாது, புரியுதுங்களா? எந்த மனசங்கடமும் கிடையாது. உண்மையாக ஒரு நூறு வருடங்கள் வரைக்கும் வந்து வாழ்ந்தார் அப்படின்னா நமக்குத்தான் வந்து பார்த்தீங்கன்னா சந்தோஷம், நமக்குத்தான் பெருமை, புரியுதுங்களா? சமூக வலைதளங்கள்ல சிலர் வந்து எழுதுறாங்கன்றதுக்காக எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த விஷயத்தை நாம மறுத்து பேச முடியாது. ஏன்னா இந்த சமூகத்துக்காக மிகப்பெரியதாக உழைத்த மாபெரும் மனிதர்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா ஐயா அவர்களும் ஒன்று, புரியுதுங்களா? ஆனா அப்படியாப்பட்ட மா மனிதருடைய வந்து பார்த்தீங்கன்னா ஆக்டிவிட்டி அப்படின்றது ஆறு மாதங்களாக பல விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாறி இருக்கு. அப்படி இருக்கும் ஒரு சூழல்ல பல வன்னியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கிரிட்டிசைஸ் பண்றாங்க, கேள்வி கேட்கறாங்க. கோவத்துடைய வெளிப்பாடுகள் இதெல்லாம். ஒரு பெரியவரா இருக்கிற நீங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பையன் இப்படி பேசுறான் அப்படின்னா அவன் கோவத்துல ஏதோ பேசிட்டு இருக்கிறான், அவனுக்கு என்ன வந்து பார்த்தீங்கன்னா போய் தெரிய போகுது அப்படின்னு சொல்லிட்டு கடந்து போகணும், புரியுதுங்களா? ஆனா நீங்க கடந்து போறதை தாண்டி அந்த தவறுகளுக்கு இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா மெருகூற்றுற மாதிரி பல தவறுகளை வந்து பார்த்தீங்கன்னா செய்யும் போதுதான் ஒட்டுமொத்த வன்னியர்களுமே ஒருத்தர் ரெண்டு பேர் கேட்க கேட்ட இடத்துல பலர் வந்து பார்த்தீங்கன்னா கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க, புரியுதுங்களா? அந்த தவறுகளை வந்து பார்த்தீங்கன்னா குறைக்க நீங்க பார்க்கணும். ஆனா குறைக்க பார்க்குற மாதிரியே கிடையாது. மருமகள் வந்து பார்த்தீங்கன்னா கட்சிக்குள்ள வரக்கூடாது, மகள் வரலாம். இத்தனை வருடங்களாக வந்து பார்த்தீங்கன்னா உழைத்தவர்கள் யாருமே வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பொறுப்புக்கு நீங்க போட்ட மாதிரியே தெரியல. எம்எல்ஏவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருக்கீங்க, ஜி கே மணி அவர்களுடைய புதல்வருக்கு வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருக்கீங்க, இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய மூணாவது பேரன் முகுந்தனுக்கு போடுறீங்க. ஏன் இத்தனை வருடங்களாக உங்களை நம்பி வந்து பார்த்தீங்கன்னா கட்சிக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற சாதாரண குடும்பத்தை சார்ந்த வன்னியர்களுக்கு யாருக்காவது வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளவு பெரிய பொறுப்பு தூக்கி கொடுத்துருக்கீங்களான்னு கேட்டா யாருக்குமே கொடுக்க மாட்டேங்கிறீங்க. ஆனா இந்த வன்னியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்க பின்னாடி வந்து நிக்கணும், உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லா விஷயமும் செய்யணும். ஆனா அவர்களுக்கு மிகப்பெரிய பொறுப்புகள் கிடையாது. என்னது இது சொல்லுங்க பார்க்கலாம். ஆளுமை தன்மை கொண்ட வந்து பார்த்தீங்கன்னா பொறுப்புகளை உண்மையாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஆளுமையா வந்து ஒரு ஒருத்தர் வந்து இந்த சமூகத்துக்குள்ள இருக்காங்கன்னா கொடுங்கல. கொடுக்கறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? கொடுக்கறதுக்கு உங்களுக்கே மனசு இல்லை தானே மருத்துவர் ஐயா அவர்களுக்கு. ஜி கே எம் தமிழ்குமரன் வந்து பார்த்தீங்கன்னா என்ன இந்த சமூகத்துக்காக செஞ்சிருக்காரு?
சொல்லுங்க. தயாரிப்பு நிறுவனம் வச்சு ஏதாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த சமூகத்துக்கு மிகப்பெரியதாக வாழ்வியலை வந்து பார்த்தீங்கன்னா சொல்ற படங்களை இந்த மக்களுக்கு கொடுத்துருக்கிறாரா, எடுத்திருக்கிறாரா? இல்ல வன்னியர் சமூகத்தை சார்ந்த பல இயக்குநர்களை வந்து பார்த்தீங்கன்னா உருவாக்கி இருக்கிறாரா? சொல்லுங்க. ஏதாவது பண்ணியிருக்கிறாரா அவருடைய துறையை சார்ந்த விஷயத்துல? சொல்லுங்களேன். எதுவுமே கிடையாது. அப்படி இருக்கும் பட்சத்துல அவரை தூக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இளைஞரணி தலைவரா நீங்க பொறுப்பு கொடுப்பீங்க, நாங்கெல்லாம் ஏத்துக்கணும். என்னது இது? இதெல்லாம் யாரும் கேள்வி கேட்கக்கூடாது. யாராவது கேள்வி கேட்டான் அப்படின்னா அவனுங்கெல்லாம் பத்தியா என்ன கேள்வி கேட்கறானுங்க அப்படின்னு ஈஸியா வந்து நீங்களே உட்காந்து சொல்றீங்க. இதுல நான் வந்து பார்த்தீங்கன்னா மரியாதையோட கேள்வி கேட்கிறேன். இதுல எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அதே தன்மையோட வந்து பார்த்தீங்கன்னா கேட்பாங்கன்னு என்ன நிச்சயம், என்ன சத்தியம்? முடியாது. எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா சில கோவங்கள் வரும். உங்களுக்கு எவ்வளவு தூரம் வந்து பார்த்தீங்கன்னா கோவங்கள் இந்த சமூகத்துடைய மத்தியில வருதோ அதே கோவம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே வரும். புரியுதுங்களா? ஸோ அதனால வந்து நம்ம ஐயா அவர்களை வந்து இப்படி பேசினவங்க இல்லை பேசிட்டு இருக்கவங்க இது சரி அப்படின்லாம் நான் பேசல. கண்டிப்பா அது தப்பு தான். அதே போல அன்புமணி அவர்களையும் சௌமியா அன்புமணி அவர்களையும் கிரிட்டிசைஸ் பண்ணிட்டு அவங்கள தப்பா பேசுறதும் தப்பு தான். இரண்டு தரப்புமே வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு மனநிலையோட வந்து பார்த்தீங்கன்னா இருக்காங்க. சிலர் பெரும்பான்மையாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற வன்னியர்கள் இரண்டு தரப்புமே பெரும்பகுதியை கிரிட்டிசைஸ் பண்றது கிடையாது. புரியுதுங்களா? இருக்கிற தவறுகளை வந்து சொல்லப்படுது. நான்லாம் நீ இருக்கிற தவறை மட்டும் தான் சொல்றேன். தவறை சொல்லும் போது வந்து நீ எப்படி ஐயாவுக்கு எதிராக வந்து நிக்கிற அப்படின்னு கேட்குறாங்க. நாம என்ன சொல்றது? நாம் எங்கேயாவது வந்து பார்த்தீங்கன்னா ஐயா அவர்களையோ இல்லை அவரையோ வந்து பார்த்தீங்கன்னா எந்த இடத்துலயாவது மரியாதை இல்லாம பேசியிருக்கமா, சொல்லியிருக்கமா? ஆஹ் இந்த விஷயங்கள் செய்யுது, இந்த விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு, இந்த இந்த விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சமூகத்துக்கு எதிராக இருக்குது. அதனால வன்னியர்களாகிய நாம வந்து பார்த்தீங்கன்னா யார் பின்னாடி நிற்கணும், வருங்கால தலைமுறைக்கு எது நல்லது அப்படின்ற இடத்துல இருந்து மட்டும்தான் Vimal Varmas இந்த மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருக்கார். புரியுதுங்களா? அந்த மனநிலை மட்டும்தான் எனக்கு எப்பொழுதுமே இருக்கும். அந்த மனநிலையில தான் இந்த விஷயத்தையும் நம்ம பதிவு பண்றோம். புரியுதுங்களா? பெரியவர்களா இருந்தாலும் சரி, நீங்க சரியான பாதையில நடக்கும் பட்சத்துல, சரியான பாதையில வந்து பார்த்தீங்கன்னா போகும் பட்சத்துல யாருமே உங்களை வந்து பார்த்தீங்கன்னா விமர்சனம் செய்ய மாட்டார்கள். நீங்க பாதையை நழுவி வந்து பார்த்தீங்கன்னா வேற ஒரு இடத்துக்கு போறீங்க அப்படின்னா அதை மக்கள் பாக்குறாங்க அப்படின்னா நூத்துல பத்து பேர் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டான், அந்த பத்து பேர் கேட்ட கேள்விக்கு நீங்க சரியான முறையில பதில் கொடுக்கல, இன்னைக்கு நூத்துல தொண்ணூறு பேர் கேட்கறான். அவ்வளவுதான் வித்தியாசம். புரியுதுங்களா? இதை ஐயா அவர்கள் புரிஞ்சுக்கணும், ஐயா அவர்களுடைய பின்னாடி இருக்கிறவங்க புரிஞ்சுக்கணும், ஆஹ் எல்லாருமே புரிஞ்சுக்கணும், அன்புமணி அவர்களுடைய தரப்புல இருக்கிறவங்களும் புரிஞ்சுக்கணும். புரியுதுங்களா? விமர்சனம் வைப்பது வேற, விமர்சனத்தை தாண்டி வந்து பார்த்தோன்னா நம்ம வைப்பது வேற. அதை முதல்ல புரிஞ்சுக்கிட்டாவே இந்த பிரச்சனைகள்லாம் தீரும் அப்படின்னு நினைக்கிறேன். எண்பத்தேழு வயதுல வந்து பார்த்தீங்கன்னா இவரை இவ்வளவு தூரம் வந்து பார்த்தீங்கன்னா மனசங்கடமா பேசுறத பார்க்கும்போது கஷ்டமா தான் இருக்கு. ஆனா அந்த கஷ்டத்துக்கு முழு காரணமே வந்து பார்த்தீங்கன்னா ஐயா அவர்களே இருக்கும்போது நம்ம ஒன்றும் பண்றதுக்கு இல்லை. புரியுதுங்களா? ஸோ அதனால இனிமேலாவது வந்து பார்த்தீங்கன்னா வன்னியருக்குள்ள சண்டை போடுறதை கொஞ்சம் நிறுத்திட்டு முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல விஷயங்களை நோக்கி வந்து பார்த்தீங்கன்னா பயணப்படுங்க அப்படின்னு ஒட்டுமொத்த வன்னியகுல சத்திரிய சொந்தங்களுக்கும் Vimal Varmas வந்து பார்த்தீங்கன்னா இந்த காணொலி மூலமாக சொல்லிக்க கடமைப்பட்டிருக்கேன். ஐயாவை வந்து பார்த்தீங்கன்னா இப்படி பேசினது மிகப்பெரிய தவறு தான். அந்த தவறை வந்து பார்த்தீங்கன்னா இனிமேல் யாரும் செய்யாதீர்கள். அதே போல் அன்புமணி அவர்களையோ சௌமியா அன்புமணி அவர்களையோ ஐயா தரப்புல இருக்கிறவங்களையும் கிரிட்டிசைஸ் பண்ணாதீங்க, அது நல்லது கிடையாது. பட் ரெண்டு சைடுமே வந்து பார்த்தீங்கன்னா இது நிகழ்ந்துகிட்டே இருக்குன்னா ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லை, புரியுதுங்களா? ஸோ வாக் அவுட் பண்ணிட்டு வெளியே போயிட்டே இருக்க வேண்டியதுதான். எப்படின்னா உன் மேலே தப்பு, என் மேலே தப்பு, நீ பண்ணுற நான் பண்ணுறேன்னு சொல்லிட்டு திரும்ப திரும்ப மாற்றி மாற்றி வந்து அந்த தவறுகளை வந்து சொல்லிக்கிட்டு கடந்து போயிட்டு தான் இருக்கணும். ஸோ இருக்கிற தவறுகளை பேசிட்டு போயிட்டே இருங்க, அது பிரச்சனை கிடையாது. ஆனால் அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா விஷயங்கள் வேண்டான்றதை தான் சொல்கிறேன், புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். வேண்டான்றது தான் என்னுடைய மனநிலையம். நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறும் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலோங்கட்டும். அடுத்த ஒரு நல்ல காணொலியில் உங்களை நான் சந்திக்கிறேன்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.